கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிருக்கிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பார்க்கும்போது கொர்நேலியு அப்படின்னு ஒரு புறஜாதி தான், அவங்க இஸ்ரேல் கிடையாது, புறஜாதி. ஆனா அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, அவர் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவாராம், தான தர்மங்கள் பண்ணுவாராம். அப்போ ஒரு நாள் தூதன் வந்து, உன்னுடைய ஜெபங்களும் தான தர்மங்களும் தேவ சந்நிதியில் நினைப்பூட்டுதலாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கர்த்தர் வந்து பேதுரு மூலமாக சுவிசேஷம் சொல்லி அவங்க எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க. கொர்நேலியு முழு குடும்பமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. கொர்நேலியுவை கர்த்தர் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அவர்கிட்ட இருந்த ரெண்டு பிரதான குணம், ஒண்ணு ஜெபம் பண்றது, இன்னொன்னு தான தர்மம் பண்றது. நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம வந்து சிலவங்க தான தர்மம் பண்ணுவாங்க, ஜெபம் இருக்காது. சிலவங்க ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆவிக்குரிய இருப்பாங்க, ஆனால் தான தர்மங்கள் பண்ண மாட்டாங்க. ஏழைகளுக்கு மற்ற காரியங்களுக்கு ஹெல்ப் பண்ண எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா தேவன் விரும்புற ரெண்டையுமே விரும்புறார். அப்ப ரெண்டு பேரும் ரெண்டு குணமும் பண்ணாலதான் அவர் வந்து தேவ சந்நிதியில் அவர் நினைப்பூட்டப்படும் வேதம் சொல்லுது. இந்த வேலையிலுமே இந்த மெசேஜுக்கு யாராவது நம்ம தேவனோடு நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கலாம், தேவ காரியத்தில் நல்லா தேவனுக்காக ஊழியம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் தான தர்மங்களும் பண்றோமா? சில இல்லாதவங்களுக்கு தேவை, உணவு இல்லாதவங்களுக்கோ என்னென்ன விஷயத்துல தேவைகள் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த தேவைக்கான நம்ம திராணி இருக்குதுன்னா அதை கொடுக்குறோமா? அந்த தான தர்மமும் பண்ணுவோமானால் கண்டிப்பாக உங்க காரியமும் தேவ சந்நிதியில் நினைப்பூட்டுதலாக வரும். ஏன்னா அன்று கொர்நேலியுடைய காரியங்களை தேவ சந்நிதியில் வந்துச்சுன்னா அவர் ரெண்டு காரியம் தான் மெயினாக பண்ணியிருக்கார், பைபிள் போட்டிருக்கு. அப்படின்னா நம்ம அதுக்கு போகும்போது நம்ம காரியமும் விசாரிக்கப்படும். ஏன்னா தேவன் நீதியின் தேவன், ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்னு மாறுறது கிடையாது. வேதம் தான் சத்தியம், வேதமே நம்ம நியாயம் தரக்கூடியது. ஸோ இந்த வேலையில ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், நம்ம வாழ்க்கை சீர்தூக்கி பார்ப்போம். ஜெபம் இருக்குதா பார்ப்போம். ஜெபம் இல்லைன்னா ஜெபம் தினோறும் ஜெபிக்க நம்ம அர்ப்பணிப்போம். அடுத்ததாக தான தர்மம் பண்ணுவோம். யார் யாருக்கு தேவையை கொடுத்து தான தர்மம் பண்ணுவோம். பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். மெய்யாக தேவனுடைய பிள்ளை அப்படின்னு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகவும் அநேக ஜனம் ஆயத்தப்படுத்தவும் கர்த்தர் கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.